விவசாயிகள் மீது ரப்பர் குண்டு தாக்குதல், மூன்று பேருக்கு கண் பார்வை பறிபோன சோகம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியை நோக்கிச் செல்ல முயற்சித்து வரும் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். ஹரியானாவில் விவசாயிகள் மீது ரப்பர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதில் மூன்று விவசாயிகளுக்கு பார்வை பறிபோயுள்ளது. டெல்லிக்குள் விவசாயிகள் நுழைய முயன்றபோது ஹரியானா எல்லையில் வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் எலும்பு முறிவு, உடல் உறுப்புகள் துண்டிப்பு, தலை காயம் என பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு தாக்குதல், தண்ணீரை பீச்சி அடித்தல் உள்ளிட்ட தாக்குதலோடு ரப்பர் குண்டுகளை கொண்டு துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் சார்பில் மூன்று அமைச்சர்கள் விவசாயிகளுடன் இதுவரை மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்க உள்ளது. ஆனால் அதற்கு முன்னதாக ஹரியானா பாஜக அரசின் உத்தரவின் பேரில் பஞ்சாப் எல்லையில் விவசாயிகள் மீது நடத்தப்பட்டுள்ள தாக்குதல் அவர்களை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. விவசாயிகள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளிகளின் அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், நிலத்தை கையகப்படுத்தும் போது விவசாயிகளின் ஒப்புதல் பெற வேண்டும், நான்கு மடங்கு கூடுதல் விலை வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஊபி லக்கிம்பூர் கேரியில் விவசாயிகளை காரை ஏற்றி கொலை செய்த பாஜக தலைவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும். உலக வர்த்தக அமைப்பிலிருந்து இந்தியா வெளியேறுவதுடன் அனைத்து தடையில்லா வர்த்தகத்தையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.